வணக்கங்க. இப்போ நம்ம வந்து போன வீடியோவில் வந்து நம்ம இந்த இம்பார்ட்டன்ட் இயர் ஸ்கீம்லாம் பார்த்தோம். அதோட கண்டினியூஸ் தான் இது. இப்போ நம்ம பாருங்க, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இயர்லாம் நிறைய பேருக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமா புரியுங்க, இதெல்லாம் எப்படா ஞாபகம் வச்சுது அப்படின்ட்டு. பட் ஆனால் நம்ம வந்து ஒரு சில இடத்துல பாருங்க, ஒரு சில வீடியோலாம் போட்டுருப்பாங்க. இப்போ நாம என்ன பண்றோம், கேதர் பண்ணி சொல்றோம். ஒரு இயர்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் இயர்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் கேட்டதெல்லாம் வந்து தொகுத்து என்ன பண்றோம், நம்ம வந்து ஆர்டர் பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் டூ தௌசண்ட் ஃபைவ்னு இருக்கு பாருங்க. டூ தௌசண்ட் ஃபைவ்ல ரிப்பீட் கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. அந்த ரிப்பீட் கொஸ்டின்லாம் கொஞ்சம் பாருங்களேன், எப்படி கேதர் பண்ணிக்கிறேன்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, என்ஆர்இஜிஏ, அதாவது தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். இது வந்து மகாத்மா காந்தி நூறு நாள் வேலைன்னு சொல்லுவாங்க. இதுல எல்லாம் வந்து பாருங்க, ஆக்ட் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் அக்டோபர் ரெண்டு. இப்போ அக்டோபர் ரெண்டுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அது தனியாக நீங்க செக் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு அக்டோபர் ரெண்டுல வரக்கிற எல்லா ஸ்கீம் ஒரு ஐஆர்டிபி, சிடிபி, ஐசிடிஎஸ் இந்த மாதிரி எக்ஸெட்ரா வந்துட்டே இருக்கும். பாருங்க, இந்த ஏ இருக்கும், எஸ்ன்னு இருக்கும். இது ஆக்ட், இது ஸ்கீம். இது பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கேட்டா, நான் என்ன சொல்லியிருப்போம் பழைய இதுல டூ டூ சிக்ஸ்னு வரும். இங்க பாருங்க, மூணு ரெண்டு கூட்டினா ஆறு வரும். இதுதான் வந்து எஸ். இது வந்து ஆக்ட். ஆக்ட்னு வரும்போது டூ தௌசண்ட் ஃபைவ்லேயே வந்துடும். டூ தௌசண்ட் ஃபைவ் அக்டோபர் ரெண்டுன்னு வரும். பட் இங்க பாருங்க, இது வந்து ஆக்டா ஸ்கீமான்னு பார்ப்போம். நம்ம கொஸ்டின் பேப்பர் என்ன கேட்குறன்னு பாக்குறோம். இது சட்டமா திட்டமான்னு கேட்பாங்க. திட்டம்னு வந்துச்சுன்னா டூ டூ சிக்ஸ்னு இருக்கும். சில புக்ல வந்து ஃபைனே கொடுத்துருப்பாங்க. ஆனா ஒரு கொஸ்டின் பேப்பர்ல டூ டூ சிக்ஸ்னே இருக்கும். நம்ம வீடியோல கூட போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. இது நூறு நாள் வேலை, அது மகாத்மா காந்தி ஒரு திட்டம். நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட், தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டம். இதுவும் ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க. ரெண்டாவது பாருங்க, இது ஒண்ணு, இது ரெண்டு. இது டேட் கேட்பாங்க. தேசிய பேரிடர் மேலாண்மை நாளுங்க டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர். ஒவ்வொரு இயருக்கும் ஒரு லிங்க் பாயிண்ட் படிச்சீங்கன்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் எட்டு இருக்குங்க இல்லையா, எட்டு அப்படியே டபுள் ஆயிடும், பதினாறு கொஸ்டின் ஆயிடும் நமக்கு. நம்ம லிங்க் பண்ணிக்கிறோம் கொஞ்சம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதை சொன்னேன், கூடவே இந்த எஸ் சொன்னேன், டூ டூ சிக்ஸ் மறக்காது நமக்கு. மூணு ரெண்டு கூட்டினா ஆறு. இங்க பாருங்க, டிஎம்ஏ சொன்னேன், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட், இது two thousand five, but date சேர்த்து படிச்சணும். இது கூட வேணா எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் பண்ணி தலைவர் வந்து பிஎம் இருப்பார். தேசிய பேரிடர்மை மேலாண்மை தலைவர்னு கேட்டா பிஎம். அப்ப நமக்கு வந்து இது கூட மூணு பாயிண்ட் ஆயிடுச்சு நமக்கு. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, குடும்ப வன்முறை சட்டம். குடும்ப வன்முறை சட்டம் அது two thousand five. Next point பாருங்க, என்எஸ்ஓ, நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன், அது டூ தௌசண்ட் ஃபைவ், தேசிய புள்ளியியல் நிறுவனம். இ கோர்ட் பாருங்க, இ கோர்ட் அதாவது இதுவும் டூ தௌசண்ட் ஃபைவ் தான். நெக்ஸ்ட் பாருங்க, முக்கியமானது R T I, R T I right to information act, இது ரெண்டாயிரத்தி அஞ்சு. அடிக்கடி கேட்கிற கொஸ்டின் வந்து பன்னெண்டு பத்து டேட்டோட கேட்பேன், October twelve two thousand five. இது நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் புக் பேக்லயும் இருக்கு, ப்ரீவியஸ் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஆர்டிஐ அதே மாதிரி நீங்களும் வேலைக்கு போனீங்கன்னாக்கா ஆர்டிஐ பத்தி நிறைய தெரிஞ்சுக்குங்க. ஆபீஸ்ல நிறைய வரும் இல்ல, ஏன்னா எந்த ஆபீஸ்லயும் ஆர்டிஐ இல்லாம ஆபீஸே இருக்காதுங்க. ஆர்டிஐ பத்தி டீட்டெயில் கொஸ்டின் கேட்பாங்க. எவ்வளவு நாளுக்குள்ள கொஸ்டின் வந்து அதுக்கு ஆன்சர் கொடுக்கணும், எந்த மாதிரி சம்பவத்துக்கு முப்பது நாள்ல நார்மலா இருக்கிற அப்ளிகேஷன் முப்பது நாள்லயும், எமர்ஜென்சிக்கு வந்து ரெண்டு நாள்லயும், ரொம்ப எமர்ஜென்சியா இருந்துச்சுன்னா அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லையும் கொடுக்கணும்ட்டு உங்களுக்கு வந்து புக்கில் சொல்லியிருப்பாங்க.
Okay, R T I. Next point பாருங்க, J N U R M, J N Jawaharlal Nehru National Urban Rehabilitation Mission சொல்லுவாங்க அதை. அதுவும் டூ தௌசண்ட் ஃபைவ் தாங்க. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, N R H M, National Rural Health Mission, அதுவும் டூ தௌசண்ட் ஃபைவ் தான். இப்போ டூ தௌசண்ட் ஃபைவ் கொஞ்சம் ரீகால் பண்ணுங்க. எதெல்லாம் டூ தௌசண்ட் ஃபைவ் ஆச்சுன்னா அந்த ஸ்கீமு ஆக்ட் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தோம். டூ தௌசண்ட் ஃபைவ்ல N R H M, J N U R M, R T I, e court, N S O, குடும்ப வன்முறை சட்டம், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட், அப்புறம் அந்த நூறு நாள் வேலை சொன்னோம் இல்லையா, அது டூ தௌசண்ட் ஃபைவ். இந்த மாதிரி ஒவ்வொரு இயரும் வந்து நாங்க உங்களுக்கு வந்து வீடியோல வந்து ஒவ்வொரு கண்டினியூ பண்ணி தரோங்க. Okay, thank you, bye.